நாம் தீர்க்க தரிசனங்களால் நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து கொள்ள முடிகிறது. ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை அதை கேட்டு அதை கடைபிடிக்கிற மனுஷனையும் காப்பாற்றும், அவனை சேர்ந்தவர்களையும் காப்பாற்றும். பெரும் மழையை பெய்ய வைத்து இந்த உலகத்தை முழுவதும் நான் அழிக்கப் போகிறேன் என்பது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. அந்த வார்த்தை நோவாவுக்கு சொல்லப்பட்ட போது நோவா அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார். அதுல என்ன செய்ய வேண்டும் என்கிற கிரியைகளை கர்த்தர் வெளிப்படுத்தின போது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்பட்டு கர்த்தர் சொன்ன கடமைகளை நிறைவேற்றி ஒரு பேழையை உண்டு பண்ணினார். இதெல்லாம் நம்ம வாசிச்சிருக்கிறோம். அடுத்து பாருங்க, அவர் அந்த தீர்க்க தரிசனத்தை கேட்டதுனால, அவர் அந்த தீர்க்க தரிசனத்தை கை கொண்டதுனால நோவா மாத்திரமில்ல, அவருடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. நோவா முதலான 8 பேரை கர்த்தர் உயிரோடே பாதுகாத்து வைத்திருக்க என்று வேதம் சொல்லுது. அப்ப நோவா குடும்பத்தை ஒருவர் தீர்க்க தரிசனத்தை கேட்கும்போது அவரையும் அவரை சார்ந்தவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அந்த வார்த்தைகள் காப்பாற்ற போதுமானதாக இருக்கிறது என்பதையும் கவனத்துல வைக்கணும்.